பாலஸ்தீன் டீ சர்ட் விராட் கோலியை நெருங்கிய இளைஞர். மடக்கி பிடித்த போலீஸ். யார் அந்த இளைஞர்? உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதுகின்றன. அகமதாபாத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடைபெற்று வரும் ஆட்டத்தின் போது பாலஸ்தீன் டீ ஷர்ட் அணிந்த ஒரு இளைஞர் திடீரென மைதானத்திற்குள் இறங்கி ஓடி வந்து விராட் கோலியை நெருங்கி அவரது தோள்பட்டை மீது கை போட்டு ஏதோ முணுமுணுத்தார். இதனையடுத்து உடனடியாக ஓடி வந்த பாதுகாப்பு வீரர்கள் அந்த இளைஞரை மைதானத்தில் மடக்கி பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட அந்த இளைஞரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது தனது பெயர் ஜான் என்றும் தான் ஒரு பாலஸ்தீன் ஆதரவாளர் என்றும் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவித்தார். இந்த சம்பவத்தால் சுமார் 12,000 ரசிகர்கள் அமர்ந்திருந்த அகமதாபாத் கிரிக்கெட் மைதானத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த இளைஞரிடம் குஜராத் போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.